இப்போ யாருக்குள்ளைத்தே தேவனுடைய கர்த்தரோட வச்சனம் மூலியமா உண்மையா பிறந்திருக்கிறாங்களோ அவங்களுக்குள்ள இல்லாட்டி அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க விசுவாச வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாம வச்சனத்துல நம்ம நல்லா கத்துக்கலாம். நம்ம எல்லாரும் ஊழியக்காரங்க நம்ம நல்லா அறிஞ்சுக்கணும். எப்படி இருக்கு நம்ம பார்க்கும்போது வச்சனத்திலே சொல்லி இருக்குது பாருங்க. உண்மையா நம்ம உண்மையா கர்த்தர் மூலியமா பிறந்தவங்க இல்லாட்ட வச்சனம் மூலமா பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்ம கொஞ்சம் விஷயத்தைய வச்சனத்துல தான் பார்க்க போறோம். அதுக்காக 1 யோவான் 3:9 வாசிங்க.
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான்.
ம்
ஏனெனில் அவனுடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது.
ஆ
அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான்.
ஆ அது இங்க ரெண்டு விஷயங்கள் சொல்லுது. ஒண்ணு, யாரைத்தே கர்த்தர் தேவன் மூலியம் பிறந்தாங்களோ அவங்களுக்குள்ள என்ன இருக்குமாமா?
தேவனுடைய வித்து.
தேவனு வித்து இருக்குமாமா. வித்துன்னு அர்த்தம் என்ன? விதை. விதைன்னா என்ன அர்த்தம் என்ன? அவரோட வச்சனம். வித்துன்னு அர்த்தம் என்னமா? தேவனுடைய வார்த்தை. அது நம்ம இங்க யாக்கோபு பார்ச்சேன்னா வச்சனம் மூலியமா நம்ம என்ன பண்ணிருக்கிறோம்? பிறந்தவங்க. சத்திய வச்சனம் மூலியமா நம்ம என்ன இருக்கிறோம்? பிறந்திருக்கிறோம். நாம் பிறந்த என்ன? சத்திய வச்சனம் மூலியமா. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதனாலதான் உண்மையா கர்த்தர் மூலியம் பிறந்தவன் பொய்யும் கூட பேச முடியாது. ஏன்னா நமக்குள்ள என்ன இருக்குது? சத்திய வச்சனம் இருக்குது. சத்திய வச்சனம் யாரு? வச்சனம் யாரு? தேவன் தான். வச்சனம்னா தேவன் தான், தேவன்னா வச்சனம் தான். இது சத்தியமா இருந்தது. அதனாலதான் வாயிலிருந்து பொய்யும் கூட என்ன பண்ண முடியாது, பேச முடியாது. பேச மாட்டான், அவ்வளவுதான். பேசணும்னாக்கா அவனால என்ன இருக்க முடியாது, அவ்வளவுதான். அது மஞ்சா இந்த விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். அதனாலதான் யாருக்குள்ளாயிற்று தேவன் மூலம் யார் இதை பிறந்தாங்களோ அவங்களுக்குள்ள என்ன இருக்குதுமா? தேவனுடைய வித்துங்கிறது இருக்கு. வித்தியோட சுபாவம் என்ன நம்மளுக்கு நல்லா புரிஞ்சுங்க, சொல்லுங்க பார்க்கலாம். விதையோட சுபாவம் என்ன? விதையோட சுபாவம் என்ன? அப்படியே இருக்கும் எப்பவுமே. எப்பைத்து அதுக்கு அனுகூல பரிசு ஆகுதோ அது என்ன ஆகும்? டக்குன்னு அதுக்குள்ள மார்பு. மார்புன்னு என்ன?
புது சிருஷ்டி வரும், ஒரு மாற்றம் வரும். மாற்றம் வருமா? வந்துகிட்டே இருக்குமா? அர்த்தம் புரிஞ்சுங்களா? அதே மாதிரி உண்மையா கர்த்தருக்குள்ள யாரைத்தே ஜனித்தானோ, யாருக்குள்ளைத்தே, நல்லா புரிஞ்சுங்க எல்லாம் கூட, யாருக்குள்ளைத்தே தேவனுடைய வசனம்ங்கிற வித்துங்கிறது இருக்குதோ அவன் நாலு நாள் நாலு நாள் நாலு நாள் என்னவா மாறிக்கிட்டே வருவான். எது மாதிரி மாறுவான்? கர்த்தர் மாதிரி மாறிட்டு வருவான். வித்துங்கிறது யாருது? அது தேவன் இல்லையா? இப்ப நாம எந்த வித்தனும் போடுறோமோ அந்த வித்தனும் பிரகாரம் அந்த செடி வருமா இல்லையா? இப்ப மாங்காய் வித்தனும் வித்து போட்டோம்னா, விதை போட்டோம்னா அது பெருசாக என்ன பண்ண அந்த மாங்காய் மாதிரி எல்லாமே வரும். அது இது எல்லாமே அந்த மாங்காய் மரம் மாதிரி வரும். அது மாங்காய் மரம் அந்த அந்த பழமுங்க கனிகளும் கூட அந்த மாங்காய் கலந்து கனிதான் கொடுக்குற மாதிரி நமக்குள்ள வந்த வித்துங்கிறது யாரு தெரியுமா? தேவனுடையது. அப்படின்னா தேவன் தான். எப்பதான் தேவன் விதை நமக்குள்ள வந்துச்சோ அது என்ன, அதுக்கு வேண்டிய பாதுகாப்பு எப்ப கொடுக்குறோமோ ஆட்டோமேட்டிக் என்ன ஆகுது? மாற்றம் உண்டு, வளர்ந்துகிட்டே வர வளர வளர எந்த சுபாவம் வரும் நமக்குள்ள? தேவனுடைய சுபாவம் வரும். எதுல வளருவா? தேவனுடைய சுபாவம் வரும். அர்த்தம் புரிஞ்சா? பவிஷ்ய நம்ம சபைக்குள்ளேயே இருக்கலாம். உதாரணத்துக்கு அப்ராம், மன்னிக்கோனுங்க, இஸ்மாயில் எங்க இருக்கிறாரு? அப்ராம் வீட்டில் தான் இருக்கிறாரு. அங்கதான் சாப்பிட்றாரு, எல்லாம் நடக்குதா நடக்குது இல்லையாம்மா? அதே மாதிரி இசாக்கும் கூட அங்கே இருக்கிறாரு. ஒரு கணக்கு பார்த்தா இஸ்மாயில் இருக்கும்போதே இசாக்கும் கூட இருக்கிறார். ரெண்டு பேரும் அங்கதான் வர்றாங்க. வேணா இஸ்மாயிலுக்கு ஏன் அப்ராம் சுபாவம் வரல, தேவனோட சுபாவம் வரல? புரியுது? நல்லா ஆலோசனை பண்ணுங்களா? இனிமேல் சபையில தான் இப்படி இருக்கிறாங்க எல்லாரும். ரொம்ப பேர் இருக்காங்க, சபையில தான் இருக்கிறாங்க, அங்கேயே சாப்பிட்றாங்க, எல்லாம் ஓகே, எல்லாம் சமானம் நடக்குது. வேணா ப்ராப்ளம் எங்க பிரச்சனை எங்கன்னா அவங்களுக்குள்ள வித்தணுங்கிறது சரியா வித்தணும், வித்து விதைங்கிறது சரியா விதை இல்லை, அவங்க பிறந்தது சரியான விதை மூலியம் பிறக்கல. இது நல்லா என்ன பண்ணணும், நல்லா நம்ம அர்த்தம் புரிஞ்சுக்கணும். இசாக் சுபாவம் பாருங்க, அதை பத்தி நம்ம வரப்போறோம். இஸ்மாயில் சுபாவம் எப்படி இருக்குது? அப்ராமுக்கு சின்ன பிறந்து அப்ராம் உபதேசம் கொடுத்துருப்பாரா இல்லையா? அதே உபதேசம் யார் கொடுத்துருப்பாரு? இசாக்கு கொடுத்தாரு.
வேணா இஸ்மாயில் சுபாவம் மாறல, இசாக்கு மாத்திரம் கடவுள சுபாவத்துல அவரு வளர்ந்துக்கிட்டே வருமா நம்மளுக்கு வச்சனத்துல நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் விதையோட சுபாவம் என்னன்னா, அது எப்ப இது போடணும் என்னன்னா, கொஞ்சம் நாம அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அவ்வளவுதான் இல்லைங்களா? உங்க விதை போட்டோம்னா என்ன பண்ணுவோம்? நம்ம அது குடும்பம் தண்ணி ஊற்றுவோம், அதுக்கு என்ன பண்ணுவோம்? சுத்தி கட்டுவோம், நல்லா கல்லு கில்லு எதுவும் இல்லாமல் பார்ப்போம், நல்லா அது பார்த்துக்கிட்டே எப்போ அது மேல மனசு வச்சுக்கிட்டே இருக்கு. உண்மையா ஒரு சமயம் நீ ஏன் செடி வச்சீங்கன்னா இல்லையா, அது மேல என்ன இருக்கு? உங்க மனசே இருக்குமே இல்லையாம்மா? ஒரு விதை போட்டீங்கன்னா அது மேல மனசுங்கிறதே போடுற மேல இருந்துக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி நீ கர்த்தரோட வச்சனத்துக்கு உங்களோட மனசுக்கு உண்மையா இடம் கொடுத்திருந்தா உங்களோட மனசும் கூட எப்பயும் அது மேல இருக்கு. இதை பாதுகாப்பு பண்ணிக்கணும், இதுக்கு தண்ணி ஊற்றணும், தண்ணி ஊற்றுனா நித்தியம் ஜெபம் பண்ணிக்கணும், நித்தியம் நான் என்ன பண்ண பலப்படணும், இதுக்காக நான் என்ன பண்ணணும், எல்லா ரகமான என்னென்ன பண்ணணுமோ அதுக்காக பண்ணணும். அதனாலதான் ஆவிக்குரிய மனிதனை எப்பவுமே ஆவி சம்பந்தமான விஷயத்துல என்ன பண்ணுவானம்மா, மனசு வச்சுட்டு இருப்பானாம்மா. எப்பவும் அது மேல மனசு இருக்கு. யாருக்குள்ள ஆவிக்குரிய மனிதன் இருக்கிறானோ அவனுக்கு எப்பவும் 24 மணி நேரம் எது பத்தி இருக்கு ஆலோசனை? நீ வீட்டுல இரு, காட்டுல இரு, என்ன வேலை செஞ்சுட்டு இரு, வேணா மனசுல எங்க இருக்கு? உள்ளுக்கு உள்ளுக்கு அது மேலதான் இருக்கு மனசு மெயின். மறுக்குள்ள எத்தனை பேருக்கு அப்படியே மனசு இருக்கா எனக்கு தெரியாது. எப்பவும் எது பத்தி இருக்கு மனசு? இது மேல இருந்துகிட்டே இருக்கு. அதனால்தான் அவங்கள என்ன இருக்கு? வித்துங்கிறது இருக்குது. அதுதான் அவன் என்ன பண்ண மாட்டான், நம்ம பாவங்கிறது செய்ய மாட்டான் இருக்குது. இப்ப இயேசு கிறிஸ்து நம்பிக்கிட்டு பாவம் செய்யறீங்களான்னு சொல்ல மாட்டேன். ஏன் சொல்றப்ப கடவுளோட புள்ள விசுவாசின்னு சொல்ற எத்தனை பேர்த்திய ஏன்னா பாவம் செய்யறான் அவனை பத்தி என்ன சொல்றோம்? நம்ம வச்சனம் நம்பலாமா? அவன் மேல மனசு ரீதியா ஜாலி படணுமா? வச்சனம் என்ன சொல்லுது? யாருக்குள்ளைத்தே தேவனோட வித்து இருக்குதோ அவன் என்ன பண்ண மாட்டான்? பாவம் செய்ய மாட்டான். பாவம் செய்ய மாட்டான். அதான் இருக்குதா? படிங்க, வாசிங்க நல்லா மற்ற வச்சனத்தையா.
தேவனால் பிறந்த எவனும்
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யானா, ஏனெனில்
பாவம் செய்யான். ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது.
அவங்கள என்ன இருக்குது? வித்து இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு வருஷக்கா தேவனுடைய பிறந்தவன் உழுந்து போற அவகாசம் இருக்குது. உளுந்தா கூட அதுக்குள்ள அவன் எப்பவுமே இருக்க மாட்டான். அதனாலதான் ஒரு எல்லாத்துக்கும் ஒரு உதாரணம் எப்ப சொல்லிட்டு வருவேன் நான். என்னன்னா, பன்னிக்கு பிறந்தது என்ன? பன்னிக்குட்டி. ஆட்டுக்குட்டி பிறந்தது ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி தூக்கிட்டு போய் சேத்துக்குள்ள போடுங்க, அப்படியே உட்காந்துட்டு இருக்குமா? ஹாயா நல்லா இருக்குதுன்னு இருக்குமா? நீ போட போதும் டக்குனு எகிரி அது மேலே வந்துடும், வந்து சுத்தமா நிற்காது. அதே பன்னிக்குட்டி தூக்கிட்டு போய் சேத்துக்குள்ள போட்டா நீ சுத்தமா கண்ணி நல்லா நீட்டா ட்ரெஸ் போட்டு எடுத்துட்டு போய் பன்னிக்குட்டி சேத்துக்குள்ள விட்டா வருமா? அது இன்னக்கும் சேத்துக்குள்ள வேண்டியதா இருக்கு. அது மாதிரி காரணம் என்ன? இது மூணு பிறப்பு வேற, இது மூணு பிறப்பு வேற. இது பன்னிக்குட்டிக்கு பிறந்தது பன்னி, ஆடுகுட்டிக்கு பிறந்து வருகிறதுக்கு நாம யாரு? யாருக்கு பிறந்தவங்க சொல்லுங்க? யாருக்கு பிறந்தவங்க? உண்மையான தேவனுக்கு பிறந்தவங்களா இருந்தா இந்த உலகத்துல நம்ம இருக்கிற பாவ உலகத்துல இருக்கிறோம், இல்லைன்னு இல்லை. மனுஷன் நமக்குள்ள நம்ம மென்னுக்கான பாவம் வந்துட்டு தான் இருக்கு. நான் பாவ சரீரத்துல இருக்கிறோம். இந்த சரீரத்துல எப்பவுமே என்ன இருக்கு? பாவம் பண்றதுக்காக அது என்ன பண்ணு, நம்மளையா இது பண்ணு வேணாலும் எப்பவுமே அவன் என்ன பண்ண போராடிதான் இருப்பான். தப்பா எப்ப பரிசுத்தம் வாழணும், நான் இந்த பாவம் பண்ணக்கூடாது. ஒரு தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டான் கூட அவன் என்ன இருக்குது, இது சுத்தமா என்ன வார்த்தை என்ன பண்ணணும், வாழணுங்கிற வைராக்கியம் அவனுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. அதனால்தான் அவன் பண்ண மாட்டான். மனசு போட்டு எப்ப பாவம் பண்ண மாட்டான். 10 பேர் எடுத்துட்டு போய் உனக்கு என்ன பண்ண சொன்னாங்களோ அவன் பாவுக்கு அவன் கீழ்பட மாட்டான். ஒரு உழுந்துட்டாங்க கூட அவன் என்ன பண்ணுவான், வெளியே வரக்க அவன் என்ன பண்ணுவான், பிரயாசப்படுவான். தப்பா அதுல பற்றி சந்தோஷமாத்தான் படமாட்டான். இன்னொன்னு அதைய என்ன பண்ணிக்க மாட்டான்னா, அவன் செஞ்ச தப்பைய என்ன சொல்லுவான், சமர்திச்சுக்கோல இடம்னு அர்த்தம் என்ன அப்படின்னாக்க, அல்லாஹ் பண்றது இல்லையா, நான் ஒருத்தன் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்ல மாட்டான். அது மாதிரி தப்பு பாவம் தப்பு பண்ணிட்டான்னு நினைச்சுக்க, உழுந்துட்டா, பாவத்தில் உழுந்துட்டான். ஐயா தப்பு சகோதரனே சகோதரி தப்பு பண்ணிட்டேனாக்கா அவன் என்ன பண்ணுவான், உண்மையான தேவ மூலம் பிறந்தவனா இருந்தா என்ன பண்ணுவான், ஆயா நான் நெசமால் தப்பு பண்ணிட்டேன், பாவம் பண்ணிட்டேன், எனக்கு ஜெபம் பண்ணுங்க, எப்படின்னா நான் என்ன பண்ண இருந்து வெளியே வரணும், எனக்கு சகாயம் பண்ணுங்க, எனக்கு பவம் பண்ணுவான்னு அவன் என்ன பண்ணுவான், கண்ணீரோட அவன் என்ன பண்ணுவான், வேண்டுகொள்வா. தப்பா வேற அவன் வார்த்தை அவங்களுக்குள்ள வராது. என்னாலனா நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த தப்பு என்ன பண்ணணும், நம்ம கிட்ட என்ன இருக்குது, வெளியே வரணும். ஏதோ பரிசுத்து பக்கம் என்ன பண்ண, ஏதோ ஆயிட்டு ஆவிக்குள்ள பலகீனம் இருக்கிறதுனால ஒரு பசங்க சின்ன பையன் எந்திரிக்கும் போது எப்படி கீழே விழுந்துடணும் அது மாதிரி விழுந்துட்ட தப்பா, அவன் எந்திரிக்கிறதா இருக்கு தப்பா, அதுல இருந்து சந்தோஷம் அவனுக்கு இருக்க மாட்டான். அதே உண்மையா பீஜம் இல்லாதவன் ஆயிட்டே அவன் என்ன பண்ண தெரியுமா, அந்த பாவத்துல அவன் என்ன பண்ணுவான், சந்தோஷப்படுறதே இல்லாம இந்த உலகத்துல யார் தப்பு கரெக்டா இருக்கிறாங்க, நான் ஒருத்தர் தப்பு பண்ணிட்டேன்னா அப்படி வார்த்தை அவங்களுக்கு வந்து வரும். இதை பார்த்து நம்ம நினைச்சுக்கலாம் உண்மையா ரட்சிப்பட்ட விசுவாசம் இல்லையாங்கிறது நம்ம கருத்து. இதுல இருக்கிற வித்தியாசம் நம்ம அர்த்தமாகும். அதாவது எப்பவுமே நமக்கு ரட்சிப்பட்ட நமக்குள்ள கூட இந்த எண்ணம் வரக்கூடாது. யார் தப்பு பண்ணாரும் இருக்கிறாங்க, நான் பண்ண என்னாச்சு அப்படின்னு வந்து சாத்தான் நமக்குள்ள கொண்டு வர பிரயாசப்படும். எதனாலனா ஏற்பாடு பண்றவனோட கர்த்தரை சைத்தான் என்ன பண்ணாமா, அவனை உலக்காட்ட எண்ணத்தோட தூரத்துல இருக்குது. ரகரகமான ஆலோசனைகள் ரகரகமான நமக்குள்ள கொண்டு வந்து நம்மளே தூரம் பண்றதுக்கு என்ன பண்ண, அப்போ பிசாசு என்ன பண்ண நம்மளைய நம்ம பின்னாலேயே வேலை செஞ்சுக்கிட்டு. அதனால நாம விசுவாசம் நாம எவ்வளவு ஜாகிரதையா இருக்க வேண்டிய அவசரம் இருக்குது என்று கர்த்தரோட வசனத்து மூலியமா நம்மளுக்கு அறிவிக்குது.